அனைவருக்கும் வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல கறவை திறனுள்ள மாடுங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. போன ஈத்தில் பதினெட்டு லிட்டர் கறந்த மாடுங்க. அதே கறவை திறனை இந்த ஈத்துலையும் கறக்குன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளப்புங்க. மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. குணத்துலேயுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து அறுபதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வேணும் நினைக்கிற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.